சார், டிஜி இது புகார் அல்ல, எங்களுடைய பதட்டத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக பொள்ளாச்சி சம்பவங்களை குறித்து நிகழும் தொடரும் செய்திகளும் பரவும் செய்திகளும் எங்களுக்கு பதட்டத்தை அளிக்கிறது. எங்களை விட பொள்ளாச்சியில் பதட்டம் அதிகமாகி கொண்டு வருகிறது என்பதை எங்கள் தரப்பிலிருந்து அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல எங்கள் கட்சியினரும் நானும் அங்கே சென்றோம். அது போக நாங்கள் இதுக்கு தேர்தலுக்கான பயணங்கள் தொடங்கவிருக்கிறோம். அதை பற்றியும் அவர்களுக்கு தெரியப்படுத்த வந்தோம்.
இதுவரைக்கும்
காவ காவல்துறையை பொறுத்தவரையிலும் அவங்க சொல்வது வந்து அவங்களுடைய ரொம்ப மிருதுவான வேண்டுகோள் என்னன்னா, அரசியல் ஆதாயங்களுக்காக யாரும் தயவுசெய்து இந்த நிலைமையை ஊதி பெரிதாக்கி விட வேண்டாம் என்பதுதான் அவர்களுடைய விஷயம். அதாவது போலீஸ் செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்யும் என்று உறுதியளித்திருக்கிறார். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும், அதற்கு உத்தரவாதம் அளிக்கிறோம் என்பதை அவர் உறுதியளித்திருக்கிறார்.
சார் இது வரைக்கும் காவல்துறை எடுத்த நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது பற்றிய மாறுபாடு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது என்பதையே அவரிடம் சொன்னோம். அதற்கு ஆவண செய்வோம் என்பதை அவர்கள் உறுதி செய்திருக்க செய்திருக்கிறார்கள். முக்கியமாக என்னுடைய வேண்டுகோள் என்னங்கிறது ஊடகங்களுக்கும் மற்றவர்களுக்கும், இதில் சம்பந்தப்பட்ட விக்டிம்ஸ் என்று சொல்லக்கூடிய இதெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுடைய படங்கள் பெயர்களை தயவுசெய்து பெருசாக அது அது நமக்கு நம்ம கூட பேசும்போது எதர்ச்சியாக நானே கூட ஒரு முறை தவறாக பேசியிருக்கேன். ஏன்னா ஆதங்கத்தில் சொல்லும்போது அந்த பெயர்கள் வெளிப்படக்கூடும். அவங்க ஐடென்டிட்டி தெரியாமல் இருப்பது நம்முடைய கடமை. அதை தயவுசெய்து நீங்கள் எல்லாரும் பாதுகாக்க வேண்டும். விக்டிம்ஸுடைய ஐடென்டிட்டி, விலாசம், முகங்கள் போன்றவற்றை ஊடகங்களில் வராமல் தயவுசெய்து ஊடக சகோதரர்கள் சகோதரிகள்
சார், பொதுவா சட்டம் ஒழுங்கு சூ- சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை சரியில்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக எல்லா பொதுமக்கள் மத்தியில இருந்தாலும், பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒரு பெண் எஸ்பியே ஒரு புகார் கொடுத்திருக்காரு, ஒரு காவல்துறை அதிகாரி மீது. அவர் மீது இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை இந்த அரசு எடுக்கல, காவல்துறை உயர் அதிகாரி எடுக்கல. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
தவறுதான். அதை சுட்டிக்காட்ட வேண்டியது நம்ம கடமை, உங்கள் கடமை.
சார், இப்போ வந்து அவங்க மீது குண்டா சட்டம் வந்து பாஞ்சிருக்கு. ஆனா இது வந்து போதாது, இதுக்கு மேல அவங்களுக்கான கடுமையான தண்டனை விதிக்கணும் அப்படின்ட்டு சமூக வலைதளங்களும் வந்து அதிகமா பகிரப்பட்டு வருது.
இல்லை, அந்த சமூக வலைத்தளங்களில் வந்து பேசுபவர்கள் எல்லோருமே சட்டம் தெரிந்தவர்களாக இருக்க வாய்ப்பில்லை.
இது எப்படி பாக்குறீங்க?
ஆக அவங்க உத்வேகத்தில் கோபத்தில் வெட்டு குத்துன்னெலாம் பேசுகிறதெல்லாம் சட்டம் செயல்படுத்த முடியாது. சட்டத்திற்குள் ஆன எல்லாவற்றையும் சட்டம் செய்யுமே தவிர, சட்டம் என்பது வந்து வெறும் போலீஸ்காரர்கள் மட்டும் இல்லை, கோர்ட்டும் தான், ஏன் நாமளும் தான். அதனால் நாம் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். அதனாலேயே நான் இங்கே இவருடைய டிஜிபி அவர்களுடைய அறிவுரை எனக்கு மனதில் பட்டது. அதனால் நாங்கள் அங்கே சென்று கட்சியின் மைலேஜிற்காக எங்கள் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கணுங்கிறதுக்காக அங்கே போய் இந்த பிரச்சனையை ஊதி கிளப்பாமல் இங்கேயே மீடியா இருக்கு, இங்கே பேசலாம், அங்கே இருக்கிற பதட்டத்தை இன்னும் அதிகரிக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல இல்ல சார், அந்த அந்த எஸ்பி என்ன பண்ணிருக்காருன்னா, இது வந்து பெண்கள் மீதான அந்த துன்புறுத்தல் வழக்கை தான் பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஆனா வந்து இது ஒரு அட்டம்ப்ட் ரேப்புன்ற ஒரு அடிப்படையில வழக்கு பதிவு செய்யப்படாது, வருங்காலத்துல இது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்றதானே சார் உண்மை.
அதை அவரெல்லாம் பரிசீலனை செய்கிறான்னு சொல்லியிருக்கோம்.
சார், அதிமுக பிரமுகர்கள்
அதெல்லாம் அதெல்லாம் பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே. அதனால் நம்ம இந்த கேள்விகளுக்கெல்லாம் கேள்வி எழுப்பப்படாமல் இருந்திருக்காது, அதுவும் போலீஸுக்கு இது தெரியாமல் இருந்திருக்காது. அதற்கான விஷயங்களை எல்லாம் அவர்கள் பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இதை அணுக வேண்டும், எப்படி உடனே செயல்பட வேண்டும் என்பதை செய்து கொண்டிருக்கிறோம் என்ப உங்கள் அளவு நான் கோபமாக கேட்கலையே தவிர அங்கே போய் கேள்விகளை, பட் இத்தனை கேள்விகளையும் அங்கே நாங்கள் முன் வைத்தோம்.
சார், அந்த எஸ்பி மீது உங்களுடைய அபிப்பிராயம் என்ன சார்?
ஆட்சியாளர்களுடைய அதிமுக பிரமுகர்கள் சிலர் வந்து காப்பாற்றுவதற்காக எஸ்பி செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அவர் வந்து நேற்று பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அவருடைய அணுகுமுறை எப்படி இருந்துச்சு? அது மட்டும் இல்லாம முதல் முறையாக அந்த பேரை வெளியிட்டது அவர் தான் வந்து
ஆட்சியாளர்களை காப்பாற்றுவதற்காக பின்புலத்திலிருந்து செயல்படுது.
அது தவறு தான், அது
அதிகாரப்பூர்வமா வெளியிடுறாரு.
அதை தவறு,
தவறு,
அதை அதை
அதையும் எடுத்து சொன்னோம்.
அது மன்னிக்க முடியாத தவறு.
வீடியோக்கள் வெளியாவதற்கு காவல்துறை தான் காரணம்.
அதையும் எடுத்து சொன்னா உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கும் பொழுது உங்களையே பெயர் சொல்லாதீங்கன்னு நான் உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கும்போது அவர் செய்தது கண்டிப்பாக தப்பு தான். அது
அதையும் சொல்லியிருக்கோம்.
அதையும் சொன்னோம், அதை நாங்கள் வந்து டிஜிபிட்ட சொன்னோம், அவரும் அதை ஒத்துக்கொண்டார். அப்படி சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அது தவறு என்பதை
இதை முழுமையா விசாரிக்காம அரசியல்வாதிகளுக்கு இதுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு காவல்துறை முன்னுக்கூட்டியே இதை சொல்லிட்டாங்க.
வீடியோக்கள்
இது எப்படி பாக்குறீங்க?
அதான் அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்குவேன்னு இங்கே ஒருத்தர் பெரிய அதிகாரி ஒருத்தர் சொல்கிறாரு, அங்கே யாராவது சின்ன அதிகாரிகள் அப்படி சொல்லியிருக்கலாம்.
அவர் அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்குவேன்.
நான் யாருக்கும் சப்ப கட்டு கேட்ட விரும்பலை. ஆனால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டால் அதற்காக இப்படி குரல் கொடுக்க வேண்டியது நமது கடமை. அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த வழக்கினை வந்து
நன்றி.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.